அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வார வாரம் இடம்பெறுகின்ற கலைஞர்கள் சங்கமத்தின் சிறப்பு பார்வையாக இன்று இணைய இருக்கின்றோம். எங்களோடு சிறப்பு பார்வையாக தேவி குணசேகரன் அவர்கள் தாய் தமிழ் மண்ணிலிருந்து இணைந்திருக்கின்றார். வணக்கம் அம்மா.
வணக்கம் ஐயா.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை தாருங்கள்.
என்னுடைய பெயர் தேவிகா குலசேகரன். சேலத்துல இருக்கக்கூடிய செந்தில் பள்ளி குழுமத்துல ஆங்கில துறை தலைவரா இருக்கேன். சேலம் தமிழ்நாட்டுல வசிச்சுட்டு இருக்கேன்.
சிறப்பு. தாய் தமிழ் அகத்திலிருந்து நீங்கள் எங்களோடு இணைந்திருந்தமையிட்டு மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இன்று இந்த துகள் பற்றிய விடயத்தை கதைத்துக் கொள்ளப் போகின்றோம். அந்த வகையிலே முதலில் நீங்கள் எப்படி இந்த துகளுக்குள் இணைவதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு ஏற்பட்டது என்பதை.
ஐயா, துகள் வந்து ஒரு சிறுகதை போட்டி முதல்ல நடத்தினாங்க. அதுல நானும் என்னுடைய சிறுகதையை கொடுத்திருந்தேன். அதன் மூலமா தான் அவங்க வந்து மறுபடியும் புதினம் எழுதும் போது இந்த மாதிரி ஒரு ஒன்பது மொழிகள்ல நாங்க வந்து முயற்சி பண்ணோம். இந்திய மொழிகள், தம் தெலுங்கு அந்த மாதிரி எல்லாம் கூட நாங்க முயற்சி பண்ணோம். அதுல மாதிரி நாங்க எழுத போறோம், உங்களுக்கு எழுத விருப்பமா அப்படின்ட்டு கேட்டாங்க. ஆனா வந்து நீங்க எழுதுறது வந்து நாங்க அப்படியே எடுத்துக்க மாட்டோம், நல்ல தரமா இருந்தா நாங்க அதை வந்து எடுத்துக்குவோம், அதை நீங்க வருத்தப்படக்கூடாது அப்படின்ட்டே முதல்ல சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் விருப்பம் தெரிவிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பதினைந்தாம் அத்தியாயம் நான் எழுதினேன் ஐயா. இதுல ஆஹ் இதுல என்ன ஒரு சிறப்புன்னா, என்னுடைய சகோதரியும் எழுதினாங்க. அவங்களுடைய பெயர் புனை பெயர் சங்கமித்திரை, ஆஹ் இயற்பெயர் வந்து மல்லிகா தேவி. அவங்க வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டத்துல இருந்து அவங்க ஒரு அத்தியாயம் எழுதியிருந்தாங்க. சோ இப்படிதான் நாங்க வந்து உள்ள வந்தோம். அது உள்ள வந்த பிறகு இந்த ஒவ்வொருத்தையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது. இவ்வளோ வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இப்படி நடக்கும்னு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா அவங்க எழுதுறவங்க வந்து வேற ஒரு தளத்துல வந்து அதை கொண்டு போறாங்க. அடடா, இப்படி கூட யோசிக்க முடியுமா அப்படின்றது ஒருவரை ஒருவர் விஞ்சும் அளவுக்கு எழுதியிருந்தாங்க. அந்த ஒரு ஒரு நாலு எட்டு பாகம் வந்த பிறகு பார்த்தா கதையே மாறி போச்சு. ஆனா அதுவும் ஒரு சுவாரஸ்யமா இருந்தது. இது ஒரு விஷயமா இருந்தது. அப்புறம் பதினைந்து வந்து ஒரு ஐயா எழுதியிருந்தாரு. அந்த அவர் எந்த இடத்துல விட்டாரோ அங்க இருந்து வந்து நான் எடுக்கக்கூடியதா இருந்தது. நான் வேற ஒரு ஐடியா வச்சிருந்தேன், இருந்தாலும் வந்து இந்த இடத்துல வந்து நிறுத்துனதால சரி இப்படி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல எழுதும்போது எனக்கு அதுல வந்து ஒரு சிறப்பான ஒரே ஒரு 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 விஷயம் கிடைச்சது. என்ன அப்படின்னா, பெண்ணும் ஒரு ஆணும் வந்து அதுல வந்து ஒரு காதல் வயப்பட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு எழுதுற வாய்ப்பு கிடைச்சனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எனக்கு வந்து நான் வந்து இந்த சங்ககால பாடல்கள்ல வந்து எனக்கு ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்ட். அதே மாதிரி இந்த அகத்திணை பாடல்கள் எல்லாம் நாங்க வந்து படிக்கும் போது வந்து அதை பசங்களுக்கு சொல்லும் போது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்க கற்பிக்கும் போது, எங்களுக்கு கற்பித்த ஆசிரியர் வந்து ரொம்ப அழகா ஒரு ஒரு தமிழ் சகோதரி அவங்க அவங்க ரொம்ப அழகா வந்து எங்களுக்கு அந்த அகத்திணை பாடல்கள் எல்லாம் சொல்லி தருவாங்க. இன்னைக்கு கூட அவங்க சொல்லி கொடுத்த பாடல்கள், அந்த ஞாயிறு காயும் வெவ்வரை மரங்கில் கையில் ஊமன் கண்ணின் காக்கும் வெண்ணெய் உணங்கள் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையில்லாத ஊமன் கிட்ட ஒரு தாமரை இலையில வெண்ணெயை கொடுத்துட்டாங்களாம். அதை வந்து நல்ல உச்சி வெயில் நேரத்துல ஒரு பாறை மேல் வச்சுட்டு இதை காக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். கையில்லாத ஊமையன் அவன் கண்ணுல காக்குறான். அப்படி பார்க்கும்போது வெயில் ஏற ஏற என்ன ஆகும், வெண்ணெய் வந்து உருகி வழிந்தோடுவது போல் என் காதல் நினைவுகள் வரிந்தோடுகிறதே அப்படின்னு அதுல வந்து எங்களுக்கு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ வந்து அந்த சிஸ்டர், அவங்க பேர் வந்து லில்லி மேரி அப்படின்னு நினைக்கிறேன், அவ்வளோ அழகா வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கும். சோ நான் என்ன நினைச்சேன், இந்த இடத்துல நம்ம ஒரு இதை வந்து நம்ம சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். அப்போ வந்து இந்த இரண்டு காதலர்கள் உரையாடும் போது வந்து ஆண் வந்து ரொம்ப ஆஹ் நல்ல புத்தி கூர்மையுடையவன், நல்ல ஒரு அழகன். அவனுடைய அழகுல மயங்கித்தான் இந்த பெண் வந்து வரா. அவர் வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருப்பார், இன்னின்னாதபடி அவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருப்பார். எனக்கு பெண்களை கவரணும்னா நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கணும்ல. அந்த மாதிரி அவர் வந்து சங்க காலத்துல ஒரு அது ஒரு சம்பாஷணை வரும். சங்க காலத்துல பூதன் தேவ பூதன் தேவனார்னு ஒரு ஈழத்து புலவர் இருந்தாராம் அப்படின்னா உடனே வந்து ஓம் ஓம் அப்படின்னு சொல்லுவா. அது ஒரு ஒரு குறிப்பா ஒரு அழகா இருக்கும். அந்த காதலியும் வந்து கோச்சிட்டு கிளம்பும் போது ஒரு ஊடல் ஏற்படுது. அந்த ஊடலை குறிச்சு ஒரு பாடல் என்னன்னா, மலையும் மலை சார்ந்த நிலமும் குறிஞ்சின்னு நமக்கு தெரியும். அந்த குறிஞ்சி நிலத்துல என்ன ஆகுதோ, அந்த காட்டு யானைங்க வந்து அப்படியே கூட்டமா திரியுதான். அந்த மாதிரி அது திரியும் போது அந்த கண்கள்ல தொடங்கி அந்த கன்னம் வரைக்குமே அந்த மதநீர் வந்து வழியுதான். அத வந்து இந்த வண்டுகள் சுத்தி வந்து ரீங்காரம் இடுமா. அந்த சத்தத்தை இனிமையான யாழு சத்தம் அப்படின்னு நினைச்சு அப்படியே கண்ணு சொருக சொருக அந்த மலை குகைக்குள்ள அசுணமா பறவைன்னு ஒரு எக்ஸ்டிங்க்ட் பேர்டு ஒண்ணு இருக்கு. இப்ப நம்ம எப்படி டினோசார் சொல்றோமே அந்த மாதிரி தமிழ் இதுல வந்து அசுணமா பறவையுடைய ஒரு குறிப்பு இருக்குது. ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் அது வருது. அதுல என்ன அப்படின்னா, அந்த அசுணமா பறவை வந்து இசைக்கு மயங்கக்கூடிய ஒரு பறவையாம். அதனால அதை மயக்கிறதுக்கோசரம் என்ன செய்வாங்களா, யாழை வந்து ரொம்ப அற்புதமா மீட்டிக்கிட்டே அந்த வேடுவர்கள் எல்லாம் அந்த குகை வாசல்ல வந்து இருப்பாங்களாம். அந்த அசுணமா பறவை வந்து அதோடைய விங் ஸ்பேன் வந்து ஒரு முப்பது நாற்பது அடி இருக்குமா, நல்ல பூதாகாரமான ஒரு இது. சோ அதை வந்து வேட்டையாடணும்னு தானே ஒரு வேடவன் நினைப்பான். சோ ஆனா அதோடைய மனசு பாருங்க, அந்த இசைக்கு மயங்கக்கூடிய ஒரு ஒரு புலன். அது வெளியே வரும்போது இந்த யாழ் இசையை கேட்டுட்டு அப்படியே கண்கள் சொருக சொருக வரும்போது, அது கிட்டத்தட்ட வெளியே வரும்போது என்ன செய்வாங்களாம், பறை அந்த பறையை அடிப்பாங்களாம். இந்த பறை மட்டும் இதுல ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ் பறை தான் வந்து ஹையஸ்ட் டெசிபிள் கொண்ட ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். ஏன்னா அது வந்து நான் கூகுள் சர்ச் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருந்தது. அதாவது ஒரு பறை தான் உலகத்திற்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை இசை கருவிகள்லையும் இதுதான் வந்து ஹையஸ்ட் டெசிபிள் கொண்டது. ஸோ என்ன ஆகும்னா, யாழுடைய இனிமையை கேட்டு வந்தது அந்த பறை ஓசையை கேட்டதும் இதயம் வந்து அப்படியே வெடிச்சு அப்படியே சுருண்டு கீழே விழுந்துரும். ஸோ அதை பிடிச்சு கொண்டு வாங்கலாம் அப்படின்ட்டு சொல்றது. இதை வந்து இந்த விஷயத்த வந்து நான் உள்ள கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல என்னுடைய கணவன் போறானே அப்படின்னு பாரு அப்படின்னு. உடனே இவ வந்து இந்த காதலின்னு சொல்ல, இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிற நீதான் என் கண்ணுக்கு வியப்பா தோணுது ராஜ் அப்படின்னு ஒரு ஒரு சம்பாஷணையோட நான் முடிப்பேன். உடனே அவ சொல்லும், அவ அவர் சொல்லுவாரு, அப்போ இந்த கட்டிளங்காளைய வந்து உன்னுடைய கஞ்சாடையால அடக்கி அடக்கி உன் கைக்குள்ள போட்டு வச்சிருக்கிற நீ எப்படிப்பட்ட கைகாரியா இருப்ப அப்படின்னு சொல்லி அப்படியே இந்த பௌர்ணமி நிலவு வர்ற மாதிரி அப்படி எப்படி எல்லாம் ஒரு விஷயம் வருங்கயா. இன்னும் ஒரு விஷயம் இதுல வந்து என்ன நான் கொண்டு வரணும்னு நினைச்சேன்னா, இப்போ வந்து தமிழ்நாட்டுல வந்துங்க பல கலைகள் வந்து அழிஞ்சு போயிட்டு இருக்கு. அதுல ஒருத்தர் என்ன அப்படின்னா, பல பல கலைகள், கலைஞர்கள், மனிதர்கள் வந்து அழிஞ்சிட்டே போறாங்க. அதுல ஒருத்தர் வந்து இந்த குடுகுடுப்பைக்காரன்னு, நான்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது தெருவுல குடுகுடுப்பக்காரன் போறாரு போவாரு. ஒண்ணு அர்த்தராத்திரியில வருவாரு, இல்லைன்னா அதிகாலையில வருவாரு. அந்த கையில ஒரு ஒரு உடுக்க மாதிரி ஒரு சின்னதா ஒண்ணு வச்சிருப்பாங்க. அது வந்து எங்க தாத்தா சொல்லுவாங்க, அது வந்து உடும்பு தோல்ல செஞ்சது அப்படின்னு. அது பயங்கரமா இருக்கும். அப்புறம் உடும்பு எப்படி இருக்கும் அதே சொல்லுவாங்க. உடும்ப வந்து நீங்க ஒரு கோட்டையில ஏறணும்னா அந்த காலத்துல உடும்ப போட்டுருவாங்களாம். உடும்புடைய உடம்புல கயிறை கட்டி வச்சிருப்பாங்களாம். அந்த உடும்பு பிடின்னு சொல்றாங்க பாருங்க, அது வந்து பிடியை விடவே விடாதாம். எவ்வளவு வீரர்கள் அது மேல ஏறி ஏறி மதில் சுவருக்கு அந்த பக்கம் போனாலும் அந்த ஒரு உடம்புடைய உடும்புடைய பிடியினால ஆஹ் அது வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சோ அந்த உடும்பில இருந்து செய்யக்கூடிய ஒரு தோல்ல தான் அந்த வந்து விஷயம் செஞ்சிருக்கோம். அதே மாதிரியே வந்து ஒரு அமானுஷ்யம் கொடுக்கணும்னு நான் நினைச்சேன். அதாவது துப்பாக்கி மட்டுமே அமானுஷ்யம் கிடையாது இல்லையா? சோ இந்த மாதிரி விஷயமும் அது வாசல்ல வந்து நின்று குறி மாதிரி அவர் வந்து சொல்றாரு. அதுக்கு வந்து ஒரு வார்த்தை, அந்த கோடங்கி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு குறி சொல்றாரு. இப்படி நடக்கும், இப்படி நடக்கும், இந்த வீட்டுக்கு காரம்மா வந்து மனசு உருகுறா உருகுறா உருகா, ராணி ஜக்கம்மா ராணி ஜக்கம்மா தேவி ஜக்கம்மா அப்படின்னு அந்த அவங்க சொல்ற தொனியிலேயே வந்து நான் அது எழுதினேன். சின்ன பிள்ளையில நான் கேட்டது எனக்கு ஞாபகம் இருக்கு. தேவி ஜக்கம்மா தேவி ஜக்கம்மான்னு ஒவ்வொரு இடத்துலயும் முடிப்பாங்க. சோ அதை வந்து இந்த அத்தியாயத்துல கொண்டு வந்தேன். இதுதான் எனக்கு வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் என்னுடைய சொந்த அத்தியாயத்துல.
உங்களுக்கு முன் எழுதியவர்களின் கதையை நீங்கள் படித்து அதை உங்களுக்குள் உள்வாங்கிக் கொண்டுதான் உங்களுடைய கதையை தொடர்ந்திருக்கின்றீர்கள் இல்லையா?
ஆமாங்க.
நீங்கள் இப்பொழுது தோளோடு இணைந்திருக்கின்றீர்கள், முக்கியமான ஒரு பணியிலும் இருக்கின்றீர்கள். இந்த கதையை எழுதியது மட்டுமல்ல, தியான் அவர்கள் என்னோடு உரையாடும் போது கூறியிருந்தார், மிக வேகமாக ஒரு சிறப்பான வேகமாக உங்களுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு இருப்பதாகவும், தாங்கள் அனுப்பி ஒரு குறுகிய நேரத்தில் தங்களுக்கு ஆங்கிலத்தில் அதை மொழிபெயர்த்து வந்துடும் என்ற ஒரு சிறப்பையும் கூறியிருந்தார். இந்த ஆங்கில மொழிபெயர்ப்புக்குள் நீங்கள் உள் நுழைவதற்கான சந்தர்ப்பம் எப்படி கிடைத்தது உங்களுக்கு?
ஏற்கனவே வந்து ஒரு மூணு புத்தகம் நூல் வந்து நான் தமிழ்ல இருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்துக்கிறேன். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாரதி சுகுமாரன் ஒரு தேர்ந்த ஐயா ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப மூத்த ஐயா. அவருடைய யுக யுகமாய் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பை வந்து நான் வந்து ஓவர் the அயான்ஸ் அப்படின்னு, இந்த அயான்ஸ்ங்கிற வார்த்தையை வந்து ரொம்ப ரேரான ஒரு வேர்டு. நான் வந்து ஆங்கிலம் படிச்சிருந்ததுனால என்னால வந்து அதை பிரயோகம் செஞ்ச முடிஞ்சது. அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சதுனால அவங்க வந்து ஆஹ் இந்த இந்த மொழி மொழிபெயர்ப்பு செம்மல்னு ஒரு விருது கொடுத்தாங்க. நான் ரொம்ப பயந்தேன், ஐயா நான் வந்து மூணு நூல் தான் பண்ணியிருக்கேன், நீங்க செம்மல்னு கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் என்னை யாராவது கேள்வி பண்ணாங்கன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு. இல்லைங்கம்மா, என்னுடைய நூல்கள் நிறைய பேர் மொழிபெயர்த்திருக்காங்க, உங்களுடைய இந்த மொழிபெயர்ப்பு வந்து ரொம்ப பிடிச்சதுனால அதை கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு கான்பிடன்ஸ் எனக்கு இருந்தது, அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது, சரி நம்மால இதை வந்து செய்ய முடியும் அப்படின்ட்டு. ஆனா நிறைய இடத்துல வந்து எனக்கு நிறைய சவால்கள் இருந்தது. ஏன்னா வந்து இது சுத்தி சுத்தி வந்தா கூட அது ஒரு தமிழ்நாட்டு கதை. சோ நம்மளுடைய பழமொழிகளையோ நம்மளுடைய சொலவடைகளையோ ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் போது எனக்கு மிகவும் திகைப்பாகவும் மலைப்பாகவும் இருந்தது. இதனை நான் சரியாக செய்கிறேனா, இல்லை இன்னும் இதில் நான் வந்து என்னை வந்து தேர்த்திக் கொள்ள வேண்டுமா அப்படின்லாம் எனக்கு நிறைய ஒரு ஐயப்பாடுகள்லாம் நிறைய இருந்தது. ஆனாலும் ஆஹ் அந்த மூலத்துக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாம பிறழ்வும் இல்லாம அதை நான் மொழிபெயர்த்ததா நான் வந்து ஒரு பத்து அத்தியாயம் பண்ண பிறகு நான் முதல்ல ஐயாவை கேட்டேன், எங்களுடைய குழுவையும் கேட்டேன். எங்க தமிழ் தெரிஞ்சவங்களும் இருக்கீங்க, ஆங்கிலம் தெரிஞ்சவங்களும் இருக்கீங்க, இது கொஞ்சம் நான் சரியான பாதையில போயிட்டு இருக்கேனான்னு எனக்கு கொஞ்சம் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு. இல்லைங்கம்மா சிறப்பா இருக்குது, நீங்க பண்ணி கொடுங்க அப்படின்னதும் எனக்கு இன்னும் ஒரு உத்வேகம் வந்தது. எனக்கு இவ்வளோ மொழிகள்ல ஒருத்தர் புதினம் எழுதணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கப்புறம் அதை மொழிபெயர்க்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இதுல எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ஆனர்ஸ்ன்னு சொல்லுவோம், ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன ஆச்சுன்னா, மீதி ஐரோப்பிய மொழிகளுக்கு ஆங்கிலம் தான் மூலம். தமிழுடைய நடைக்கும் ஐரோப்பிய மொழிகளுடைய நடைக்கும் மடுவுக்கும் மலைக்கும் உள்ள வித்தியாசமே இருக்குன்னு நான் சொல்லுவேன். சோ அவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, ஆங்கிலத்துலதான் எனக்கு வந்து வேணும் அப்படின்னு. எனக்கு வந்து இன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாயிடுச்சு. அடடா, நம்மால ஒரு ஒரு ஹாலந்து மொழியோ ஒரு பிரெஞ்சு மொழியோ ஒரு எர்மேனிய மொழியோ என்னால வந்து தடைப்படக்கூடாதுன்னு நான் உடனுக்குடன் இரவு பள்ளி பள்ளி முடிஞ்சு வந்ததுமே நான் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். எங்களுடைய செந்தில் குழும பள்ளியில நான் வந்து ஆங்கில துறை தலைவரா இருக்கிறதுனால எங்களுக்கு செம்ம வேலை இருக்கும், நிறைய வேலைகள் இருக்கும். வீட்டுக்கு வந்து யோசிச்சு செய்யற மாதிரி இருக்கும். ஒரு ஆறு பள்ளிகள் கொண்ட குழுமம் ஐயா, ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பிள்ளைகள் இருக்காங்க. சோ அவங்களுக்கு எல்லாமே அவங்களுடைய ஆங்கில ஆசிரியருக்கு நான் வந்து அவங்களுக்கு வழிகாட்டணும் போது எனக்கு வேலை சுமையே ரொம்ப அதிகமா இருந்தது. இருந்தாலும் தமிழுக்கு நம்ம என்ன செய்யறோம், நம்ம வந்து ஒரு தமிழரா பிறந்தோம், நம்ம தமிழுக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு இது வந்து ஒரு அரிய வாய்ப்பா தான் நான் வந்து பார்த்தேனே ஒழிய நான் ஒரு சுமையா பார்க்கல. அந்த ஆர்வத்தினால என்னால செய்ய முடிஞ்சதுன்னு நான் நினைக்கிறேன். அதுதான்.
சிறப்பு. அதுவும் என்னவென்று சொன்னால், இந்தியாவில் இருந்து கொண்டோ அல்லது இலங்கையில் இருந்து கொண்டோ அல்லது மலேசியாவில் இருந்து கொண்டோ அல்லது சிங்கப்பூரில் இருந்து கொண்டோ எங்கு தமிழ் பரவி இருக்கின்றதோ அங்கு எல்லாம் புத்தகம் வர்றன்றது எங்களுடைய வரலாற்று சிறப்புக்குரிய விடயம். ஆனாலும் புலம்பெயர் நாட்டில் வந்திருந்தும் தமிழை மறக்காமலுக்கு இப்படியான துப்பறியும் நாவல்கள், கவிதைகள், சிறுகதைகள் என்று வெளியிடுகின்றார்கள். இதை பற்றிய அந்த துகள் பற்றிய உங்களுடைய கருத்து எப்படி இருக்கின்றது?
அதாவது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் அதிசயமாவும் அதே சமயம் வந்து அவங்கள வந்து நான் ரொம்ப அட்மையர் பண்றேன். எனக்கா ஒவ்வொருத்தர் நம்மளுடைய பிழைப்புக்காக நம்ம வேற வேற நாட்டுக்கு போறோம். அப்போ நம்மளுடைய பணிச்சுமை ஏற்கனவே இருக்கும். நம்ம வந்து அந்த நாடு நம்ம சொந்த நாடு கிடையாது. என்ன இருந்தாலும் நம்ம அயல் நாட்டுலதான் வாழறோம். இருந்தாலும் தாய்மொழியை மறக்காம, நம்ம தமிழை மறக்காம, நம்ம பாரதியார் சொன்னார் இல்லையா, சென்றிடுவீர் எட்டு தெக்கும் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்நிங்கு சேர்ப்பின்னு சொன்னார். அதை வந்து அவங்கதான் வந்து பாரதியின் வழித்தோன்றல்களா அவங்க அதை அதை வந்து பின்பற்றி நடக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். பல சிரமத்துக்கிடையும் நிறைய பேர் இப்ப இந்த குழுமத்திலேயே எனக்கு தான் வயசு ஜாஸ்தி, எனக்கு வயது அறுபத்தொன்னு, எல்லாருமே என்னை விட இளையவர்கள். சோ நான் நினைப்பேன் இவங்களுடைய வேகத்துக்கு என்னால ஈடு கொடுக்க முடியுமா அப்படின்னு. அது வந்து தியானையா தான் எங்களுக்கு வந்து ஒரு தானே தலைவர் மாதிரி. அதே மாதிரி ஒருத்தர் பேர் சொன்னா இன்னொருத்தர் வந்து சண்டை பிடிப்பாங்க. அதுல இருக்கக்கூடிய சகோதரிகள் எல்லாமே அவர் தன்னுடைய அன்பு தங்கைன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க எல்லாமே இரவு பகல் பா பார்க்காம ஒரு நாலு மணிக்கு நாங்க ஆரம்பிச்சோம்னா பதினோரு மணி இரவு, இந்திய நேரத்துக்கு சொல்றேன், பதினோரு மணி இரவுன்னா பாருங்க ஏழு மணி நேரம் கொஞ்சம் கூட ஒரு சலிப்பு இல்லாம, நடுவுல ஒரு தண்ணி கூட குடிக்காம நாங்க இதை விவாதம் பண்ணி, இல்லை இது சரியில்லை, இது சரிதான், இப்படி வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு. இன்னொரு சிக்கல் எனக்கு இதுல என்ன வந்துச்சு அப்படின்னா மொழி நடை. இப்போ இவங்க எல்லாருமே வந்து இலங்கை வாழ் தமிழர்கள்னால அந்த கதைப்போம், ஆஹ் நான் நிக்கிறேன்னு, நிக்கிறேன்னா நீ ஏன்பா நிக்கிற உட்காருப்பான்னு சொல்லுவோம் நாங்கெல்லாம். ஆனா நிக்கிறேன்னா நான் இந்த இடத்துல இருக்கேன்னு அர்த்தம். அதே மாதிரி கலைச்சொற்கள் அருமையா சில நிறைய கலைச்சொற்கள் நான் இதனால கத்துக்கிட்டேன். கதிரைன்னு நினைக்கிறேன், சோஃபாக்கு கதிரைங்கிற ஒரு பேரு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மாதிரி ஒவ்வொரு சொல்லுக்கு வந்து அவங்க புது தமிழ் சொல் கொடுத்தாங்க. அது வந்து கலைச்சொற்கள் வந்து ஒரு களஞ்சியமா நான் அதை வந்து நினைக்கிறேன். அதெல்லாம் நான் குறிப்பெடுத்து வச்சிருக்கேன். தனியா ஒரு லேப்டாப்லயே ஒரு நோட்ஸ் மாதிரி போட்டு அந்த கலைச்சொற்கள், இந்த கதிரை அந்த மாதிரி எல்லாம், மறைக்காணி அதெல்லாம் வந்து நாங்க கேமரான்னு ஈஸியா சொல்லிட்டு போறோம். ஆனா மறைக்காணி it's C C T V, so surveillance, அந்த சர்வேலன்ஸுக்கெல்லாம் வந்து சிறப்பான ஒரு தமிழ்ல ஒரு வார்த்தை இருந்தது. அதை வந்து நான் இது மொழிபெயர்க்கும் போது சர்வேலன்ஸ் அப்படின்னு எடுத்தேன். நிறைய இடத்துல வந்து ஒரு வார்த்தைக்கு அதே வார்த்தையை நம்ம வந்து மொழிபெயர்ப்பாளர்களுக்கு தெரியும், அதே வார்த்தையை வந்து நம்ம தொடர்ந்து பிரயோகம் பண்ணக்கூடாது. நம்ம வந்து புது வார்த்தையை ஒண்ணு கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கும் போது ஒரு சொல்லுக்கு ஒரு ஒரு தமிழ் சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல் இல்லை. அதுதான் நான் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு செழிவான செறிவான மொழி நம்மளுடைய மொழி.
இப்பொழுது நீங்கள் பல கதைகளை நீங்கள் வாசித்து விட்டு உங்களுடைய கதையை தொடர்ந்து இருக்கின்றீர்கள். அப்படி என்று சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு முதிய எழுத்தாளர், உங்களை பார்க்க ஒரு முதியவரும் எழுதியிருக்கிறார், அவர்தான் முதல் கதையை எழுதியிருக்கிறார் என்று தியான் உட்பட வந்தவர்கள் என்னோடு உரையாடி இருக்கின்றார்கள்.
ஆமாங்க.
அப்படி பார்க்கின்ற பொழுது இப்பொழுது நீங்கள் இந்த பார்த்த கதைகள் இளம் எழுத்தாளர்கள் எழுதியிருந்தாலும் அந்த எழுத்தோட்டம் உங்களுக்கு பிடித்து கொண்டதா, சிறப்பை தந்ததா?
ரெண்டாவது மூணாவது அத்தியாயம் எல்லாம் பாத்தீங்கன்னா இளைஞர்கள் ஒரு இருபத்தைந்து இருபத்தேழு வயசு இருந்தா ஜாஸ்தி, அவ்வளோ ஒரு துள்ளலோட எழுதியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு பாப்பா எழுதியிருந்தாங்க. அவங்க வந்து யாழ்ப்பாணத்து மா மாணவி. அவங்களுடைய வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதே மாதிரி நிழலின்னு ஒரு ஒரு லேடி எழுதியிருந்தாங்க. அவங்களுடைய இது வந்து அவ்வளோ வந்து ஒரு புதுமையான ஒரு சிந்தனையா இருந்தது. எப்ப மாதிரி ஒரு கதை இல்லாம அவங்க புது புது திருப்பங்கள் கொடுத்திருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஓ, பிள்ளைங்க எல்லாம் இப்படிதான் சிந்திக்கிறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி மூத்த எழுத்தாளர் வந்து முதல் பாகத்தை தொடங்கியவர். அவர் கடைசி வரைக்குமே அந்த அந்த இழை வந்து ஊடே ஊடே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து அது வந்து ரொம்ப நாங்க வந்து சிறப்பா கவனிச்சோம். தியான ஐயாவும் அந்த நாங்க திருத்த குழுவுல இருக்கோம், திருத்த குழுவிலையும் நான் இருக்கேன். அதே மாதிரி எழுத்துப்பிழை என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பத்தாவது பன்னெண்டாவது எல்லாம் தமிழ் மொழியில வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஆசையாகவும் நிறைய மதிப்பெண்ணும் எடுத்ததுனால எனக்கு தமிழ் மேல ரொம்ப அந்த ஒற்றுப்பிழையெல்லாம் வந்துச்சுன்னா எனக்கு அப்படியே ஒரு மாதிரி காண்டாயிடுவேன் நான். ஸோ அதையெல்லாம் வந்து சரிப்படுத்தி நெறிப்படுத்தி வாரன்னு சொல்ல மாட்டேன், நடுறேன் அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த மாதிரியான மொழி நடையும் ஒண்ணு இருந்தது. அதே மாதிரி அஹ் எழுத்து பிழைகளும் அந்த தான் அவனுக்கு தானுங்கிறது வந்து சேர்த்துதான் வரணும். அவனுக்கு தானே அப்படின்னா அப்ப தானே தனியா வரணும். அந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் நுணுக்கங்களை எல்லாம் வந்து நான் என்ன செய்வேன்னா லேப்டாப்ல ரெண்டு விரலை வச்சு போட்டோ எடுத்து ஐயாவுக்கு தியான ஐயாவுக்கு கீழே எழுதி அனுப்புவேன். தானே தனியாக வர வேண்டும், இடைவெளி விட வேண்டும், ஸ்பேஸ் விட வேண்டும், இங்க வந்து ஓப்பன் கொட்டேஷன் வரணும். ஓப்பன் கொட்டேஷன் நான் சொல்றேன் பாருங்க, அது தவறுன்னு என்ன தியான ஐயா சொல்லுவார், மேற்கோள் குறின்னு சொல்லணும்னு சொல்லுவார். சோ அந்த மாதிரி நிறைய தமிழை வந்து நான் இந்த புதினம் மூலமா கத்துக்கிட்டேன். அதற்கு எல்லாருக்கும் நன்றி சொல்றேன்.
நீங்கள் இந்த குழு உரையாடலில் கலந்திருந்தீர்கள். தமிழில் வேறுபாடில்லை, சொல்கின்ற விதங்கள் தான் வேறுபாடு. இப்பொழுது பல அறிஞர்கள் பல பேராசிரியர்கள் கூறியிருக்கின்றார்கள், ஈழத்தின் யாழ்ப்பாண தமிழ்தான் தொன்மை வாய்ந்ததில் பார்க்க அது ஒரு சிறப்பு மிக்க தமிழ் என்றும் கூறியிருக்கின்றார்கள், பல அறிஞர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
ஆமா ஆமா
அந்த வகையிலே நீங்கள் இந்திய மொழி நடையை பேசக்கூடியவர்கள் ஈழத்தமிழ் மொழி நடையோடு நீங்கள் சேர்ந்து பயணித்தபடியால் இப்ப சில சிறப்புகளை சொல்லிக் கொண்டு வருகின்றீர்கள், கதிரை போன்ற சில வசனங்களை சொல்லிக் கொண்டு வருகிறீர்கள்.
ஆமா ஆமா.
அப்படி இருக்கும்பொழுது இந்த குழுவில் நீங்கள் சேர்ந்து உரையாடும் போது உங்களுக்கு ஏற்பட்ட மன மகிழ்வு இதில் எது என்ன?
அதாவது தமிழ முதல் முறையா தூய்மையா நான் கேட்டேன். அவங்க பேசுற தமிழ் வந்து அவ்வளோ அழகா இருக்கும். நான் நினைச்சு பார்ப்பேன், இந்த மாதிரி நம்மளால பேச முடியுமா, ஆஹ் ஆங்கில கலப்பில்லாம நம்மளால பேச முடியுமா? அதே மாதிரி சரியான சொற்கள், அந்த விடயங்கள்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு சமஸ்கிருத வார்த்தை இல்லாம தூய தமிழ்ல தான் எல்லாமே இருக்கும். சோ அந்த மாதிரி எல்லாம் நம்மளால பேச முடியுமா, எழுத முடியுமா அப்படின்னு நான் பல தடவை நினைச்சுப்பேன். ஆங்கில வார்த்தை வரும்போது தானா சில சமயம் வரும், ஆனா அதை நிறுத்தி வந்து அதை மாற்றி தமிழா அதை வந்து பண்ணியிருப்பேன். அதை வந்து நான் அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
இப்ப இதுல நீங்கள் அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டது போல் பல விடயங்கள் உங்களிடமிருந்தும் அவர்கள் கற்றுக்கொண்டிருப்பார்கள். அது ஒரு புறம், அவர்களை நாங்கள் நேர்காணும் போது அதை பற்றி அறிந்து கொள்வோம். இந்த துப்பறியும் நாவல் கதையின் சிறப்பு ஒரு படைப்பாளிக்கு அதை வெளியிடும் போது இருக்கின்ற மகிழ்வு சிறப்பாக இருக்கு. இதை இங்கு வெளியிடுவதை பற்றி நாங்கள் நிறைவாக பேசிக்கொள்வோம். இந்தியாவிலும் நீங்கள் வெளியிடுவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது தியான் கூறியிருக்கின்றார்.
சென்னையில வெளியிடும் போது கண்டிப்பா நான் சென்னை தான் போய் ஆகணும். எனக்கு இது நம்ம புதினம், நம்ம வந்து அதை விட்டு கொடுக்க முடியாது. இதுல முதல்ல இருந்தே இருக்கிறதுனால அங்கே போய் செய்யறது தான் அது வந்து உச்சிதமா இருக்கும். அதனால அங்க போயிட்டு இதோடைய ஏற்பாடுகள் செய்யும். நான் ரெண்டு மூணு பேரை கேட்டிருக்கிறேங்க ஐயா, அதை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு தியான ஐயாவுடைய வழிகாட்டல் படி இதை சென்னையில வெளியிடும் போது அவசியமா நான் இருப்பேன். இப்போ இதன் மூலமா எனக்கு ஏற்பட்ட தோழிகள் வந்து என்ன சொல்றாங்க, அம்மா நீங்க இலங்கைக்கு வாருங்க, ஆஹ் நாங்க இலங்கையில வெளியிட போறோம், சிங்கள மொழியில வெளியிடும் போதும் தமிழும் மறுபடியும் அங்க வெளியிடுவோம் போது எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது. எனக்கு நான் வந்து பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் போது எங்களை வந்து எக்ஸ்கர்ஷன் எங்களை வந்து சிலோன், அப்பெல்லாம் சிலோன் தான் சொல்லுவோம், சிலோன் கூட்டிட்டு போனாங்க. ஒரு ரெட் கலர் பாஸ்போர்ட்லாம் எடுத்து நாங்க போனோம், கப்பல்ல போனோம். ஆஹ் பத்து நாள் இருந்தோம். நுவரெலியா அந்த புத்த புத்தரின் பல் அதையெல்லாம் பார்த்தோம், கதிர்காமம் பார்த்தோம், கண்டி போய் பார்த்தோம். அந்த நுவரெலியா மலை பிரதேசங்கனால அங்க போனாங்க. நல்ல குளிரா இருந்தது. சின்ன பிள்ளைங்க, நாங்க லெவன்த்து தான் படிச்சுட்டு இருந்தோம். ஸோ அங்கேயும் எங்களை வந்து போகணும்னு ஒரே ஆசையா இருக்கு, அந்த இலங்கை இதுலயும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நண்பர்கள் வட்டம். அதாவது எழுத்தாளர்கள் வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து நாம இளமையா வச்சுக்கணும் அப்படின்னா இளைஞர்கள் எழுதுறது இந்த தலைமுறை என்ன எழுதுதுன்னு நம்ம பார்க்கணும். நம்ம எப்பயுமே பழசே படிச்சுட்டு இருந்தோம்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த தாக்கம் அதை வந்து அந்த அதெல்லாமே நமக்கு வந்து நம்ம உள்வாங்கி இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நாங்க வந்து slated for the Tamil release. So two thousand twenty six when we go there, அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அப்போ கூட நம்மளுடைய இந்த புதினம் வந்து அங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்லும்னு நினைக்கிறேன். எனக்கு அது வந்து ஒரு ஒரு கிராஸ் அக்ராஸ் கல்ச்சர்ஸ் இது வந்து இருக்கு. இதுல வந்து ஒரு ஜூயிஷ் லேடி இருக்காங்க, அந்த கதையை நான் சொல்லக்கூடாது. ஸோ ஒரு ஜூயிஷ் லேடிலேருந்து ஆரம்பிச்சு அவங்களுடைய கதையை வந்து அவங்களுடைய கல்ச்சர் என்ன, அவங்களுடைய பிலீவ்ஸ் என்ன, அது பிலீஃப்ஸ் என்ன, அதெல்லாமே வந்து இதுல கூட வந்து நிறைய இடத்துல இருக்கு.
அது உண்மையிலேயே நீங்கள் சிறு வயதில் சுற்றுலா சென்ற இடம் மீண்டும் இடத்துக்கு செல்ல வேண்டும். சென்று நீங்கள் இப்பொழுது இருக்கின்ற நிலைப்பாட்டையும் பார்த்து பார்த்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு மனமகிழ்வாக இருக்கும். அத்தோடு நீங்கள் கூறியது போல எழுத்தாளர்கள் என்று சொல்கின்ற அந்த வட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு நட்புக்குரிய வட்டம். நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் மத்தியான் அவர்கள் மிக ஆளுமையான ஒரு சிறந்த கல்விமான். அது மட்டுமல்லாமலுக்கு அவர் பல்துறை கலைஞன். பல வகையான நாடகம் தொட்டு மேடை பேச்சு வரையில் நாடகம் எழுதுறதிலிருந்து சகலதும் நடிக்க ஆக்களை உருவாக்குறதுலேருந்து என்று சொல்லி பல விடயங்கள். அத்தோடு ஆசிரியராகவும் பணிபுரிந்தவர். இங்கே தமிழாலயம் என்கின்ற அந்த தமிழாலயத்தில் ஆசிரியராகவும் பணிபுரிந்தவர். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இது போன்ற பணிகள் எங்களுடைய எழுத்தாளர்களை, கவிதை எழுதுபவர்களை, நாடகத்துறை சார்ந்தவர்களை, சிறுகதையாளர்களை, இப்பொழுது துப்பறியும் நாவல் என்று சொல்கின்ற இப்படியான விடயங்களை செய்து எங்களுடைய எதிர்கால சந்ததியை உள்கொண்டு வர வேண்டும். அதோடு தமிழ் த எங்களுடைய தாயகமான தொப்புள் கொடி உறவுகள் இந்தியாவுடைய இணைந்து நின்று செயற்பட வேண்டும் என்கின்ற ஒரு உத்திவேகம் அது அவரிடம் இருந்தாலும் கூட உங்களிடமும் இருக்கின்றது.
ஆமா ஆமா.
இவ்வளவு சிறப்புக்குரியவர் வந்து இப்படியான ஒரு திட்டமிடலோடு உங்களை எல்லோரையும் இணைத்து இப்படியான ஒரு விஷயத்தை செய்வதையிட்டும் நாங்கள் தொலைக்காட்சி எஸ் எஸ் தொலைக்காட்சியின் மூலமாக மகிழ்வோம். நிறைவாக இந்த புத்தகம் ஏர்மனியில் வெளியிடப்பட்ட போகின்றது. இந்த துப்பறியும் நாவல் பல மொழிகளில் மொழிபெயர்த்து இருக்கின்றது. உங்களுடைய மொழிபெயர்ப்பு சிறப்போடும் உங்களுடைய பல சிந்தனை சிறப்போடும் உங்களுடைய எழுத்தோடும் இது வர இருக்கின்றது. ஒரு பாக பாகத்திலே நீங்கள் எழுதியிருக்கின்றீர்கள் என்ற பதிவு செய்திருந்தீர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த புத்தகத்தின் வெளியீட்டுக்கு நீங்கள் இங்கு வருபவர்களை வரவேற்றுக் கொள்கின்ற நேரம் நிறைவாக.
எழுத்தாளர் தோழமைகளே, இந்த புதினத்துக்கு வந்து உங்களுடைய ஆதரவு நிறைய வேணும். எனக்கா இது வந்து அரிய முயற்சி, ஒரு புதிய முயற்சி. பாரதி சொன்ன மாதிரி நம்மளுடைய தமிழ் வந்து பல மொழிகள்ல வந்து இதை மொழிபெயர்க்கணும், அது வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இவ்வளவு சிறப்பான விட விஷயங்கள் இந்த விஷயம் இந்த புதினத்துல இருக்கும்போது உங்களுடைய ஆதரவு வந்து இதுக்கு கண்டிப்பா தேவை. ஒவ்வொருவரும் ஒரு புத்தகம் வாங்கி இது வந்து எப்படி இருக்கு அப்படின்ட்டு எங்களுக்கு வந்து ஒரு சொல்லுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு எந்த ஒரு நேரத்திலையும் இதுல வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஏமாற்றமே இருக்காது. எனக்கா ஒரு it's it's multi cultural ஒரு இது. அதே மாதிரி it's literary experience also for anybody who reads it. இதை படிப்பவர்களுக்கு வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். எனக்கு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு திருப்பம் இருக்கு, நிறைய பழைய விஷயங்கள் இருக்கு, நிறைய புதிய விஷயங்கள் இருக்கு. ஸோ இது எல்லாமே அரவணைச்சு இது ஒரு துப்பறியும் நாவல் அப்படிங்கறதுனால அதோடைய ஒரு துப்பறியும் நாவலுக்கே உரிய ஒரு அம்சங்கள் இதுல வந்து நிறைய இருக்கு. இதுல வந்து பலருடைய உழைப்பு இருக்கு. இரவு பகலா நாங்க ஆல்மோஸ்ட் ரெண்டு வருஷமா நாங்க வந்து இதை வந்து செஞ்சுட்டு இருக்கோம். தைத்திருநாள்ல வந்து இதை வந்து ரொம்ப மங்களகரமா நாங்க ஆஹ் ஒரு ஒரு ஆசையா ஒரு ஆரம்பிச்சோம். எப்பயுமே நம்ம வந்து ஒரு பேஷனட்டா ஒரு வேலை செஞ்சா அது வந்து ஜெயிக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இந்த புதினம் ஜெயிக்கும். அது அதுல வந்து உங்களுடைய எல்லாருடைய ஆதரவும், தமிழ் மக்கள் ஆதரவு, இந்த மொழிகள்லாம் இருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த புதினத்தை வந்து நீங்க இதை வந்து வரவேற்று வந்து ஏற்றுக்கொள்ளணும்னு நான் இங்க கேட்டுக்கிறேன்.
நல்லது, சிறப்பு.
நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே பன்முக ஆளுமை மிக்கவர். ஆங்கில பாடசாலையில் சிறப்பு பகுதியில் பணிபுரிகின்ற நீங்கள் இணைந்து கொண்டு இந்த புத்தகத்தில் ஒரு பகுதியை எழுதியதோடு தமிழில் இருப்பதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து சிறப்பாக செய்து கொடுப்பது, அதுவும் இணைந்து கேட்டுக்கொண்டவர்களோடு இணைந்து நீங்கள் பணிபுரிவது என்பது மிக ஒரு சிறப்பான விடயம். எல்லோரும் கூடி சென்றால்தான் நாங்கள் மொழியையும் வளர்க்க முடியும், எங்களுடைய கலைத்துறையையும் பயணிக்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு இடமாக இருக்கும். அந்த வகையிலே நீங்கள் இணைந்திருப்பதுன்றது மிக சிறப்பு. பலரின் இணைவின் மூலம் இந்த பண்போடு வருகின்ற துப்பறியும் நாவல் சிறப்பை தர வேண்டும் என்று நாங்களும் வாழ்த்திக் கொண்டு உங்களுடைய பணிக்கும் உங்களுடைய செயல்பாட்டுக்கும் உங்களுடைய இணைவுக்கும் துகள் சார்பில் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எஸ் எஸ் தமிழ் ஊடாக உங்களுடைய இணைவு தொடர வேண்டும். தொப்புள் கொடி உறவுகளின் பணிகள் தொடர வேண்டும். இணைந்து நிற்பதன் மூலமே பலம். அது எந்த துறையாக இருந்தாலும் இணைந்து நிற்பதே பலம். அதுக்கு தமிழராக நாங்கள் ஒன்றிணைந்து நிற்போம் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய இந்த நேர்காணலில் எங்களோடு இணைந்திருந்தவர் தேவி குலசேகரன் அவர்கள். தாய இந்தியாவில் இருந்து எங்களோடு சிறப்பாக உரையாடி இருக்கின்றார். பல விடயங்களை இந்த புத்தகத்தில் பதினாறாவது அத்தியாயத்திலும் அவர் ஒரு எழுத்தாளராக பயணித்திருக்கின்றார். அத்தோடு மொழிபெயர்த்து ஆங்கில மொழிக்குரிய தகமையோடு பேத்து மொழிபெயர்த்து கொடுத்திருக்கின்றார் என்ற சிறப்புகளோடு இப்படி பலரும் உழைத்து நிற்கின்ற இந்த துகள் வெளியிடப் போகின்ற நாவலை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அல்லது மேடையில் நீங்கள் அங்கு நடக்கின்ற நிகழ்ச்சிகளை பார்த்து அவர்களுக்கான ஊக்கங்கள் கொடுப்பதற்கும் நீங்கள் அந்த இடத்தில் சென்று உங்களை வந்து அதில் கலந்து சிறப்பிக்குமாறு தேவி அவர்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதுபோன்று தியான் அவர்களும் எதிர்பார்த்து நிற்பது எல்லோரும் இணைந்து வந்து இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று அந்த வகையிலே உங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். இந்தியாவிலிருந்து நீங்கள் எங்களோடு இணைந்து நின்றமைக்கு
நன்றி ஐயா, வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி.
நல்லது உறவுகளே, நீங்கள் இதுவரை பார்த்தது எஸ் எஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ் எஸ் தமிழ் தொலைக்காட்சியில் தேவி குலசேகரன் அவர்கள் இணைந்திருந்து எங்களோடு இன்றைய இந்த சிறப்பு பார்வையில் துகள் வெளியிட இருக்கின்ற துப்பறியும் நாவல் பற்றிய சிறப்பு பார்வையில் கலந்து கொண்டிருந்தார். மீண்டும் அடுத்த சிறப்பு பார்வை இன்னொரு துகளின் துப்பறியும் நாவல் மொழிபெயர்ப்பாளரோடு இணைந்து கொள்ளும். நன்றி, வணக்கம். நன்றி அம்மா.
நன்றிங்க.